Hi everyone, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜாயின்ஸை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது வந்து ஜாயின்ஸ்னால் என்ன, அதில் எத்தனை விதமான டைப்ஸ் இருக்குது, அந்த ஒவ்வொரு ஜாயின்ஸோட யூசேஜ் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஜாயின்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேபிளை வேறு டேபிளோட கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் ஜாயின்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு கீ காலம்ஸ் தேவை. ஃபார் எக்ஸாம்பிள்ஸ், இப்போ நம்ம ஒரு எம்ப்ளாயி டேபிள் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஐடி இருக்குது. பட் டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் வேறு ஒரு டேபிளில் வச்சுருக்காங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு எம்ப்ளாய்க்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் அசைன்மெண்ட்டு, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வேறு டேபிள் வச்சுருக்காங்கன்னா அந்த டேபிளையும் இந்த டேபிளோட கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம டிபார்ட்மெண்ட் ஐடின்னு ஒரு கீ காலம் தேவை. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஜாயின்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதில் என்னென்ன டைப்ஸ் எல்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னர் ஜாயின். ஸோ அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஜாயின், அதுக்கப்புறம் ரைட் ஜாயின், அப்புறம் outer join, cross join, self join. சரிங்களா? Okay, sorry, self join. So self self ஜாயின்ங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு ஜாயினோட அதை அப்படியே ரிப்பீட் பண்ணுறது தான். ஒரு இன்னர் ஜாயினோட யூஸ் பண்ணுறது, லெஃப்ட் ஜாயின் உங்களுக்கு எது வேணுமோ இது அங்கே தான் யூஸ் பண்ணுறது. ஸ்பெசிஃபிக்காக எந்த ஜாயின்ஸும் கிடையாது. பட் இதில் ஏதாவது ஒரு ஜாயின்ஸ் தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ இப்போ இது என்ன பண்ணும்னா ஒன்லி மேட்சிங் ரெக்கார்ட்ஸை மட்டும்தான் எடுத்துகிட்டு வரும். மேட்சிங் ரெக்கார்ட்ஸ் ரெக்கார்ட்ஸ் ஆர் ரோன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த லெஃப்ட் ஜாயின் என்ன பண்ணும்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு எம்ப்ளாயி டேபிள் இருக்குது, ஒரு டிபார்ட்மெண்ட் டேபிள் இருக்குது. சரிங்களா? டிபார்ட்மெண்ட் டேபிள் இருக்குது. இப்போ லெஃப்ட் ஜாயின் கொடுத்தீங்கன்னா அப்போ ஃபஸ்ட்டு வந்து எம்ப்ளாயி டேபிள் கொடுத்துட்டு அப்புறம் செகண்ட் வந்து டிபார்ட்மெண்ட் டேபிள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுன்னா ஃபஸ்ட்டு எம்ப்ளாயி டேபிளில் உள்ள எல்லா ரெக்கார்டையும் கொண்டு வரும், எம்ப்ளாய் ஃபுல் ரெக்கார்ட்ஸ். ஓகேவா? இப்போ டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுன்னா மேட்சிங் ரெக்கார்ட்ஸ் மட்டும் வரும், Matching records from department table. சரிங்களா? ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னர் ஜாயின்ஸ்னால் ரெண்டு ரோவில் உள்ள மேட்சான ரோஸ் மட்டும்தான் வரும். எதுவும் மேட்ச் ஆகலை அப்படின்னா அதை எடுத்துகிட்டு வராது. சரிங்களா? ஸோ இங்கே தான் நம்ம இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண எல்லாமே நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஜாயின். இது என்ன பண்ணும் அப்படின்னா ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேபிளில் உள்ள ஃபுல் டேட்டாஸை ரிட்ரீவ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டேபிள்லேருந்து மேட்சிங் டே டேட்டாவை மட்டும்தான் நம்ம புல் பண்ணி எடுத்துகிட்டு வரும்.
இப்போ right join. இப்போது இதே கான்செப்டில் கொடுக்குறோம். Department table first, sorry employment table first, department table second. இங்கே என்ன பண்ணணும்னா, ஸோ right join கொடுத்துட்டோம் இல்லையா? ஸோ அப்போ ரெண்டாவது டேபிள் எடுத்துக்கிட்டோம். டிபார்ட்மெண்ட் டேபிளில் உள்ளதை ஃபுல்லாக ரிட்ரீவ் பண்ணிட்டு அப்புறம் matching records records from employee table. சரிங்களா? ஸோ இதை ஜஸ்ட் ஆப்போசிட்டாக ஒர்க் பண்ணும். சப்போஸ் உங்களுக்கு left join right join கன்ஃபியூஸ்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த left ஜாயினே நீங்கள் right join use பண்ணிக்கலாம். பட் ஆனால் இந்த டேபிள் மென்ஷன் பண்ணும்போது மட்டும் டிபார்ட்மெண்ட் ஃபஸ்ட் டேபிளாகவும் செகண்டை வந்து எம்ப்ளாயி டேபிளாகவும் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த left ஜாயினே உங்களுக்கு right join மாதிரி ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அவுட்டர் ஜாயின்ஸ்னால் என்னென்னு பார்ப்போம். அவுட்டர் ஜாயின்ஸ்னால் இங்கே வந்து மேட்சிங் ரெக்கார்ட்ஸும் வரும், மேட்சிங் இல்லாத ரெக்கார்ட்ஸும் வரும். So matching records first matching records, அப்புறம் மேட்சிங் நான் மேட்சிங் ரெக்கார்ட்ஸ் ரெண்டுமே வரும். நான் மேட்சிங் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து வரும். சரிங்களா? இப்போது cross ஜாயின் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் எந்த கண்டிஷனும் கொடுக்க மாட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எம்ப்ளாயில் ஒரு டுவெண்ட்டி டேட் டேட்டாஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டென் டேட்டாஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த cross ஜாயின் என்ன பண்ணுறோம், எம்ப்ளாயி டேபிளில் இருக்க ஒவ்வொரு டேட்டாவையும் தூக்கிக்கொண்டு டிபார்ட்மெண்ட் டேபிளில் உள்ள இருக்கிற எல்லா டேட்டாவோடையும் மேட்ச் ஆகும். ஸோ இது என்ன ஆகுன்னா உங்களுக்கு அவுட்புட் வந்து டுவெண்ட்டி இன்ட்டு டென் அப்படிங்கும்போது டூ ஹண்ட்ரட் ரிசல்ட் உங்களுக்கு வரும். மற்றதுலலாம் உங்களுக்கு இவ்வளோக்கான வராது. இப்போ எம்ப்ளாயி டேபிளில் இப்போ ஃபஸ்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி டேபிள் டுவெண்ட்டி இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி ரெக்கார்ட் தான் வரும். மேட்ச் ஆச்சுன்னா அந்த டுவெண்ட்டி ரெக்கார்டை விட லெஸ் தான் வரும். பட் left ஜாயின் யூஸ் பண்ணும்போது எம்ப்ளாயி டேபிள் டுவெண்ட்டி இருந்துச்சுன்னா அந்த டுவெண்ட்டி உங்களுக்கு ஃபுல்லாயிரும். டிபார்ட்மெண்ட் டேபிள் டென், இப்போ அடுத்து right join யூஸ் பண்ணும்போது டிபார்ட்மெண்ட் டேபிள் எந்த டேபிள் ஃபஸ்ட் இருக்கோ அந்த டேபிள் உள்ள டேட்டாஸ் தான் ஃபஸ்ட்டு வரும். சரிங்களா? ஸோ டிபார்ட்மெண்ட்டில் டென் இருக்குன்னா அந்த டென் அவுட்புட் தான் வரும். ஆக்சுவலாக இதை மேட்ச் பண்ணும்போது இந்த மேட்சிங் ரெக்கார்ட்ஸும் சேர்ந்து வரும். பட் எம்ப்ளாயி டேபிள் எதுவும் மேட்ச் ஆகலை அப்படின்னு அந்த ரெக்கார்ட் எடுத்துகிட்டு வராது. அப்புறம் அவுட்டர் ஜாயின் பார்த்தீங்க அப்படின்னா அவுட்டர் ஜாயின் வந்து கிட்டத்தட்ட எல்லா ரோவும் வரும். Matching record plus unmatching records. இப்போ மேட்சிங் ரெக்கார்ட்ஸ் வந்து ஒரு பதினெட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அன்மேட்சிங்காக வந்து எம்ப்ளாயி டேபிளில் ஒரு ரெண்டு, அப்புறம் இது வந்து மேட்சிங் ரெக்கார்ட்ஸ்னு போட்டுக்கிறோம். ஓகேவா? மேட்சிங் வந்து மேட்ச் வந்து பதினெட்டு, எம்ப்ளாயில் நான் மேட்ச் வந்து என்எம் போட்டுக்கிறோம். நான் மேட்ச் ஒரு ரெண்டு, டிபார்ட்மெண்ட்டில் ஒரு நான் மேட்ச் வந்து ஒரு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கிறோம். ஸோ அப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக இருபத்தோரு ரெக்கார்டு வரும். cross ஜாயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரெக்கார்டில் ரெண்டு டேபிள் உள்ள ரோஸுமே மல்டிப்ளை பண்ணி உங்களுக்கு அந்த ஆன்சர் அவுட்புட் கொடுக்கும். செல்ஃப் ஜாயின் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளை அந்த டேபிளோட ஜாயின் பண்ணுறது. இப்போ ஒரு மேனேஜர் ஃபைண்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, அந்த டேபிளை அந்த டேபிளோட ஜாயின் பண்ணணும்ல. எம்ப்ளாயி டேபிளை எம்ப்ளாயி டேபிளோட ஜாயின் பண்ணி அவங்களோட மேனேஜரோ டீம் லீடரோ கண்டுபிடிக்கிறது தான் இந்த சினாரியோஸ். ஓகேங்களா? Okay, we will move to another video. Thank you all. Bye.